اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் திருக்குர்ஆனில் கூறப்பட்ட அறிவியல் சம்பந்தமான, விஞ்ஞானம் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திலும் அவர்களின் காலத்திற்கு முன்னாலும் வாகனிப்பதற்கு மனித சமுதாயம் பயன்படுத்திய வாகனம் ஒன்று கழுதை அல்லது கோவேரி கழுதை அல்லது குதிரை என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே 16வது அத்தியாயம் 8வது வசனத்திலே சொல்லுகின்றார். ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அறியாதவற்றையும் அறியாத வாகனங்களையும் அவன் படைப்பான் என்பதையும் இந்த வசனத்தினுடைய இறுதியிலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நவீன ரக வாகனங்கள் எல்லாம் அது உருவாக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருப்பதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்த வாகனங்களை சொல்லும் பொழுது குதிரையை முதலாவதாக சொல்லுகின்றார். அடுத்து வல் பிகால், பிகால் என்று சொன்னால் கோவேரி கழுதை. கோவேரி கழுதையும் ஒரு வாகனமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பதை ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவேரி கழுதையிலே பயணம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிஅராஜ் என்று சொல்லுகின்ற விண் உலக பயணத்திற்கு அழைத்து சென்றார். மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ், அது வரையிலும் புராக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வாகனத்திலே பெருமானாரை அல்லாஹ் அழைத்து செல்கின்றார். அந்த புராக் வாகனத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற பொழுது, தூனல் பகலி ஃபௌகல் ஹிமார், கோவேரி கழுதையை விட சற்று சிறியது, கழுதையை விட பெரியது என்று சொல்லுகின்றார்கள். அப்ப இதுல என்ன தெரியுது? ரசூலுல்லாஹ் காலத்திலேயும் அந்த கோவேரி கழுதைகள் வாகனம் செய்வதற்காக, வாகனிப்பதற்காக வாகனமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். கோவேரி கழுதை இருக்கிற அது தனிப்பட்ட ஒரு உயிரினம் அல்ல. ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறந்த ஒரு உயிரினம்தான் கோவேரி கழுதை. கோவேரி கழுதைகள் இருக்குத இனப்பெருக்கம் செய்ய முடியாத அளவிற்கு மலட்டுத்தன்மை உள்ள உயிரினங்களாக அல்லாஹ் அவைகளை படைத்திருக்கின்றார். எனவே கோவேரி கழுதை என்பது ஆண் கழுதைக்கும் பெண் குதிரைக்கும் பிறந்த ஒரு உயிரினம் என்பதை இன்றைக்கு அறிவியல் விலங்கியல் நிபுணர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். கோவேரி கழுதை என்பது ஒரு மலட்டு பிராணி, இனப்பெருக்கம் செய்ய முடியாது. அது புத்திசாலித்தனமான ஒரு உயிரினம் என்பதாகவும் விலங்கியல் நிபுணர்கள் சொல்லி காட்டுவார்கள். கழுதைகளை விட கோவேரி கழுதைகள் சற்று உயரமானவை, அவருடைய பற்களும் பெரியதாக காணப்படும். குதிரையை போன்று கணக்கின்ற ஒரு பிராணிதான் இந்த கோவேரி கழுதை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு கோவேரி கழுதை இருந்தது. அதற்கு துல் துல் அப்படிங்கிற ஒரு பெயர் ஹதீசுகளிலேயே பதிவு செய்யப்படுகிறது. துல் துல் அப்படிங்கிற ஒரு அந்த கோவேரி கழுதையுடைய பெயர். வெள்ளை நிறமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளூரிலே தஅவா செய்வதற்காக சென்றாலும் வெளியூர்களுக்கு தஅவா செய்வதற்காக சென்றாலும் இந்த துல் துல் அப்படிங்கிற கோவேரி கழுதைகள் தான் செல்வார்கள் என்பதை நபிமொழிகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். போருக்கு செல்லும் பொழுது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துல் துல் அப்படிங்கிற கோவேரி கழுதைகள் தான் செல்வார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த கழுதை மரணம் அடைகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும், அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும் இந்த துல் துல் அப்படிங்கிற அந்த கோவேரி கழுதை வாழ்ந்திருக்கின்றது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க எப்ப இறக்குறாங்க அப்படின்னா ஹிஜ்ரி 60ஆம் ஆண்டு தான் இறக்கிறார்கள்.
அப்ப அவருடைய ஆட்சி காலத்தில் தான் முஆவியா ரலியல்லாஹுடைய மரணத்திற்கு முன்னால் தான் இந்த துல்துல் அப்படிங்கிற கோவேரி கழுதை மரணமானது என்பதையும் வரலாறுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. இந்த துல்துல் அப்படிங்கிற கோவேரி கழுதை பெருமானாருக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னா, முகௌகிஸ் அப்படிங்கிற ஒரு மன்னர், எகிப்தினுடைய ஒரு மன்னர், அவருடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா ஹதீஸ்களிலே வரலாறுகளிலே அது பதிவு செய்யப்படுகிறது. அந்த எகிப்து மன்னர் தான் இந்த துல்துல் அப்படிங்கிற கோவேரி கழுதையை பெருமானாருக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நாட்டு மன்னர்களுக்கு கடிதம் அனுப்புகின்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தின் பக்கம் நீங்கள் வாருங்கள், ஏக இறைவனை வணங்குவதற்காக நீங்கள் வாருங்கள் என்றெல்லாம் அழைப்பு கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில இந்த எகிப்து மன்னராக இருக்கக்கூடிய ஜுரைஜி பின் மத்தா, அவருடைய உண்மையான பெயர், அவருக்கும் ஒரு கடிதம் எழுப்பி அனுப்புகின்றார்கள். யாரின் மூலமாக? ஹாத்தப் இப்னு அபி பல்தஆ ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புறாங்க. இவரை போய் கடிதத்தை கொண்டு போய் முகௌகிஸ் அப்படிங்கிற மன்னர்கிட்ட போய் ஹாத்தப் ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்கின்றார்கள். அந்த கடிதத்தை முழுமையாக படித்துவிட்டு இஸ்லாத்தை அவர் புரிந்து கொள்கின்றார். ஆனால் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த முகௌகிஸ் அப்படிங்கிற மன்னர் என்ன செய்றார் அப்படின்னா, துல்துல் அப்படிங்கிற ஒரு கோவேரி கழுதையையும் ரெண்டு அடிமை பெண்களையும் அன்பளிப்பாக கொடுத்து அனுப்புகின்றார். அந்த அடிமை பெண்ணில் ஒருவர் பெயர் மாரியா, இன்னொரு பெண்ணுடைய பெயர் சீரின். இந்த மாரியாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அடிமையை தனக்காக வைத்துக் கொண்டார்கள். இந்த மாரியத்தில் கிப்தியா மூலமாகத்தான் இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு குழந்தை பெருமானாருக்கு பிறக்கின்றது. சீரின் அப்படிங்கிற அந்த அடிமை பெண்ணை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பளிப்பாக கொடுத்தார்கள் என்பதை அந்த வரலாற்றின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கின்றோம். அருமையானவர்களே, இந்த துல்துல் அப்படிங்கிற கோவேரி கழுதை இருக்கின்றதே, புத்திசாலித்தனமான ஒரு கோவேரி கழுதை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோவேரி கழுதையின் மீது பிரயாணம் செய்கின்ற பொழுது பெருமானாரை கீழே தள்ளிவிடாதபடி பத்திரமாக அது கொண்டு செல்லும். எங்கே செல்ல வேண்டும் என்று பெருமானார் நினைக்கின்றார்களோ அந்த இடத்திற்கு அது கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக வரலாறுகள் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு காலகட்டத்தில் இந்த மூன்று வாகனங்களை மட்டும்தான் மனிதர்களுக்காக வைத்திருந்தார். ஆனால் பிற்காலத்தில் இவை அல்லாத நவீன ரகமான வாகனங்களும் படைக்கப்படும், உருவாக்கப்படும் என்று அந்த 16வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் அல்லாஹ் சொன்னதை போன்று இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். ஏராளமான இரு சக்கர வாகனமா வேகமாக செல்லக்கூடிய வாகனம், 3 சக்கர வாகனமா, 4 சக்கர வாகனமா, அல்லது வானில் மிதந்து செல்லக்கூடிய விமானங்களா, கடலில் மிதந்து செல்லக்கூடிய கப்பல்களா, எல்லாமே நவீன ரகமான முறையிலே படைக்கப்பட்டிருப்பதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். 1400 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் சொன்னான், நாம் அதை சிந்திக்க மறந்தோம். ஆனால் இந்த நவீன ரக வாகனங்கள் வந்த பின்னால்தான் இது போன்ற ஆயத்துக்களை நாம் படித்து அல்லாஹ் அன்றைக்கே சொல்லிவிட்டானே, இது போன்ற வாகனங்கள் படைக்கப்படும் என்று சொல்லிவிட்டானே என்று நம்மை சிந்திக்க வைக்கிறது என்பதையும் எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் அல் குர்ஆன்ல எத்தனையோ வசனங்கள், அவைகளை நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பின்னால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், எல்லாவற்றையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன்ல சொல்லி இருக்கின்றான். திருக்குர்ஆனை பொருள் விளங்கி நாம் படித்தால், விளக்கங்களோடு நாம் படித்தால் இன்னும் வருங்காலங்களில் உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். முக்காலத்தையும் அறிவித்த ஒரே இறைவேதம் அல் குர்ஆன் மட்டும்தான் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் எல்லாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல மற்ற மற்ற வசனங்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆனை சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.